உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ, உங்களுடைய சேனல் வீடியோக்களுக்கு வரும் கமெண்ட்ஸை எல்லாம் எப்படி வந்து நீங்கள் ரிப்ளை பண்ணணும், அதை பற்றி இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணோடனே லெஃப்ட் சைடில் my channel video manager click பண்ணுங்கள். இங்கே கம்யூனிட்டி இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்களுடைய YouTube சேனல் வீடியோக்களுக்கு வரும் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேனல் ஐக்கானுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பெல் சிம்பலில் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். இப்போது ஒரு நண்பர் வந்து கமெண்ட் கொடுத்துருக்காரு, கேம்டீசியா எடிட்டிங் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்போ அவருக்கு நான் ரிப்ளை பண்ணணும் அப்படின்னா கீ அதுக்கு கீழே வந்து ரிப்ளைன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது அவருக்கான பதிலை வந்து நான் டைப் பண்ணி அனுப்பணும். டைப் பண்ணி அனுப்பலாம். பதில் டைப் பண்ண பிறகு இந்த இடத்துல ரிப்ளைன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.